Hi friends, this is Abi. நம்ம கோயம்புத்தூரில் ஓப்பன் பண்ணியிருக்கிற செம்மொழி பூங்காவுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே என்னெல்லாம் இருக்குது, என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்க்கோட என்ட்ரன்ஸ். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பைக்லாம் பார்க் பண்ணுறதுக்கு பார்க்கிங் ஏரியாலாம் வந்துட்டு வச்சுருக்காங்க. பைக் பார்க்கிங்க்கு இருபது ரூபாய் சார்ஜ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்துட்டு பார்க்கோட என்ட்ரன்ஸ். இப்படி தான் இருந்துச்சு. செம்மொழி பூங்கா அப்படின்னு சொல்லி எழுதி இருந்துச்சு. அப்புறம் என்ட்ரன்ஸில் வந்துட்டு மான் சிலை, யானை சிலை அந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. டிக்கெட் வந்து அடல்ட்ஸுக்கு ஃபிஃப்டீன் ருபீஸும் சைல்டுக்கு ஃபைவ் ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. டிக்கெட் வந்துட்டு ஆன்லைனில் கூட எடுத்துக்கலாம். வந்து பூங்காக்குள்ளே போகிற மேப்பு, உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இதில் இருக்கும். சுற்றி பார்க்குறதுக்கு இது மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் கூட சுற்றி காட்டுறாங்க. உள்ளே போனதுமே வந்துட்டு லெஃப்ட் சைடில் குழந்தைகள் விளையாடும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வச்சுருந்தாங்க. இங்கே சில்ட்ரன்ஸ் ப்ளே பண்ணுறதுக்கு ரொம்ப நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. நீங்களும் வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இந்த பூங்காவுக்கு ஒரு டைம் வந்து பாருங்கள். பார்க்குக்குள்ளே நிறைய மயில் கூட வந்து நடமாடிட்டு இருந்துச்சு. பார்க்க நல்லா இருந்துச்சு. நம்ம பக்கத்தில் கூட வந்து இருந்துச்சு. அப்புறம் நிறைய வந்து ரோஸு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் ரோசஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் அப்படின்னு சொன்னால் பெரியவங்களுமே விளையாடுறதுக்குள்ளே நிறைய கேம்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் சாப்பிட்றதுக்கு வந்து உள்ள ஃபுட் ஷாப்புமே அவைலபிளாக இருந்துச்சு.
நாங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போய் ஆளுக்கு ஒரு காஃபி அண்ட் பிஸ்கெட்ஸ் வந்து சாப்பிட்டோம்.
இங்கே வந்துட்டு நைட்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் தான் இதில் வந்து தண்ணியெல்லாம் வச்சு சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. பகல்லனா தண்ணி விட மாட்டாங்க.
அப்புறம் சென்டரில் சின்னதாக தொட்டி மாதிரி வச்சு நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய ஃபிஷ்ஷெல்லாம் கூட இருந்துச்சு.
இதுதான் வந்துட்டு பார்க்கோட மொத்த வியூ. மேலேருந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு காமிச்சோம்ல அந்த மான், அதுக்கெலாம் வந்துட்டு லைட் போட்டிருந்தாங்க.
அப்புறம் நிறைய வெரைட்டியில் ஃப்ளவர்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஏழு மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு மேலே எல்லாத்தையுமே வந்து அனுப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.